ஆடி கிருத்திகை நாளைக்கு காலையில் கோயிலில் நல்ல விசேஷமாக இருக்கும். ஆடி செவ்வாய், ஆடி கிருத்திகை நாளைக்கு 2 மணி வரைக்கும், 1:30 1:45 வரைக்கும் இருக்குது. அதனால் நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா போய் அங்கே சொல்லிவிட்டு அப்படியே நீங்கள் வெளியே போகிற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. இல்லை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, வீட்டில் இருக்கேங்கன்னு சொன்னாலும் வீட்டில் இருந்து சொல்லணுன்னாலும் சொல்லலாம். விளக்கேற்றி வச்சுட்டு இந்த 4 வரி மந்திரத்தை சொல்லுங்கள். வெற்றி தரும் முருகன் மந்திரம் இது, சரிங்களா? இதை நீங்கள் உங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ நெய் விளக்கு 2 ஏற்றி வச்சுட்டு ஓம் நமோ குமாராய நம, ஓம் நமோ குமாராய நம, ஓம் நமோ குமாராய நமன்றதை 21 முறை சொல்லுங்க. புரியுதுங்களா? நமக்கு அந்த முருகன் கண்டிப்பாக அருள் செய்வார். அவருக்கு பிடிச்சமான மந்திரம், ரொம்ப உயர்ந்த மந்திரம் இது. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். ஒரே ஒரு 4 வரி மந்திரம்தான். நீங்கள் எங்கன்னா வெளியே போனால் கூட நீங்கள் தாராளமாக இதை சொல்லலாம். ஓம் சரவண பவ இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி அதுக்கு ஈக்குவல் ஓம் நமோ குமாராய நமன்றதை நீங்கள் 21 முறை சொல்லி உங்கள் இதுவை பூஜையை முடிச்சுக்கோங்க. உங்களுடைய இதுவே எந்த வேண்டுதலாக இருந்தாலும் இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னே வச்சுட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இன்றைக்கி நாளைக்கு மட்டும் இல்லை, டெய்லியே இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். முருகனாண்ட நல்லதே நடக்கும், நினச்சது நடக்கும், வெற்றி தரும். ஒரு வேலைக்கு போகிறீங்க, இதை சொல்லிட்டு போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.